பாடல் 35. சென்ற பாடல் திங்களுமே என்று முடிந்தது. இந்த பாடல் திங்கள் என்று ஆரம்பிக்கிறது. நான் ஒரு முறை கூறியிருந்தேன், சிவபெருமானுக்கும் உமையவளுக்கும் ஊடல் ஏற்பட்ட பொழுது உமையவளை சமாதானம் செய்யும் பொருட்டு சிவபெருமான் உமையவளின் பாதங்களில் பணிந்தார் என்று. இப்போ அவர் உமையவளின் காலில் விழும்பொழுது அவர் தலையில் இருக்கும் பிறைச்சந்திரன் அவளுடைய திருவடிகளில் பதிகிறது. அப்படிப்பட்ட திருவடியை உடைய அபிராமியே தன்னுடைய பாதத்தை எங்கள் தலைமேல் வைத்து எங்களை ஆட்கொண்டிருக்கிறார். எளியவர்களான எங்களை ஆட்கொண்டிருக்கிறார். அப்படி ஆட்கொண்டு பொழுது எங்களுக்கு ஒரு தவமே செய்யாமல் தவப்பயன் கிடைத்ததை போன்று இருந்தது. இது எப்படிப்பட்ட பாக்கியம்! இந்த பாக்கியம் விண்ணில் இருக்கும் தேவர்களுக்கு கிடைக்குமா? தவமே செய்யாமல் தவம் செய்த பாக்கியம், என்ன ஒரு பெருமை அம்மா உனக்கு என்று அபிராம பட்டர் அபிராமியை மேலும் வர்ணனை செய்கிறார். அலைகள் வீசும் பாற்கடலில் பாம்பணையில் துயில் கொண்டிருக்கும் விழிமயமே என்று சொல்கிறார். பாம்பணையில் துயில் கொண்டிருப்பது யார்? ஆதிசேஷன் படுக்கையாக இருக்க அதில் படுத்து யோக நிதிரை செய்பவர் யார்? திருமால். ஆனால் இங்கே திருமால் என்று சொல்லாமல் விழுமியமே என்று சொன்னார். சென்ற பாடலில் அம்பாள் எல்லா இடத்திலும் இருக்கிறாள். திருமாலின் மார்பில் உறையும் மகாலட்சுமியும் அவளே. அதனால் பாற்கடலில் பாம்பனையில் படுத்துறங்கும் விழுமியமே, அது திருமாலையும் குறிக்கும் அபிராமியும் குறிக்கும். இப்படி அபிராமி அன்னையை அவளுடைய கருணையை எண்ணி எண்ணி வியந்து பாடுகிறார் அபிராம பட்டர். திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.